இந்த இடும்பன் மலையிலேருந்து பழனி மலையை பார்த்தோம்னா அவ்வளோ அற்புதமாக தெரியுங்க. முதல்ல இந்த இடும்பனை பார்த்துட்டு தான் நம்ம பழனி முருகரையே பார்க்கணுங்க. இந்த இடும்பனை பார்த்தாலே நமக்கு பழனி முருகரை பார்க்குற பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு பல புராண கதைகள் இருக்கிற இடும்பன் மலையை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடும்பன் மலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனி மலை அடிவாரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஒரு கோயிலுக்கு நம்ம வரலாமுங்க. பழனி அடிவாரத்துலேருந்து இங்கே எலக்ட்ரிக் பஸ்ஸுமே விடுவாங்க. நம்ம அதில் ஃப்ரீயாகவே ஏறி வரலாம் இந்த இடத்துக்கு. இந்த இடும்பனுக்கு சுருட்டு வாங்கிட்டு போகிறது ஒரு வழக்கமாக இருக்குது. கோயில் படிக்கட்டு ஆரம்பத்திலே வந்து நம்ம சூடம் ஏற்றுற மாதிரி இங்கே வந்து சுருட்டையுமே ஏற்றி வச்சுட்டு தான் போவாங்க. இந்த கோயில் ஓப்பனிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் 1:30 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்குங்க. இந்த டைம் பார்த்தா நம்ம மலையில ஏறுற மாதிரி இருக்கும். படிக்கட்டுகள் ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருக்கும். ரொம்ப அந்தளவுக்கு கடினமாக இருக்காது. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஃப்ளாட் சர்ஃபேஸ் வரும். அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போகிற மாதிரி இருக்கும். மொத்த படிக்கட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா 540 படிக்கட்டுகள் இருக்குதுங்க. மேற்கூரைகளும் பக்கத்தில் வந்து அந்த அளவுக்கு மரங்கள் இல்லாத காரணத்தினால படிக்கட்டு ஏறுறப்போ வெயில் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு குடை எடுத்துட்டு போனீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் சேஃபாக நம்ம ஏறலாம். அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள நம்ம ஏறிடலாங்க. அந்த அளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். உயரமும் ரொம்ப கம்மி தான். பாதி மலை ஏறினதுமே நம்மளால பழனி முருகர் மலையை ஃபுல் வியூவில் பார்க்க முடியும். அவ்வளோ அற்புதமாக தெரியுங்க இந்த இடம். நம்ம தரையில இருந்து பார்க்குறப்போ அந்த அளவுக்கு ஃபுல் வியூவை நம்மளால பார்க்க முடியாது. ஆனால் மலை மேலே ஏறி பார்த்ததுமே ஃபுல் வியூவை பார்க்க முடியும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு வேற லெவல் ஒரு இடமாவே இருக்குங்க. நம்ம 540 படிகள் ஏறி கஷ்டப்பட்டு ஏறி வந்ததுமே வந்து கம்பீரமான 13 அடி உயரத்தில் இருக்கிற இடும்பன் சிலையை நம்மளால பார்க்க முடியுங்க. மேலே இருக்கிற சன்னதி ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ அமைதியான ஒரு சூழலில் இருக்குங்க. வாங்க இப்போ இடும்பனோட வரலாறை பற்றி பார்க்கலாம். ஏன் இவ்வளோ புகழ்பெற்றவராக இருக்காரு அப்படின்னு. முதல்ல யார் இந்த இடும்பன், இவரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அசுரர்களுக்கு வித்தைகளை கற்றுக் கொடுக்கறது தான் இவரோட வேலையாக இருந்திருக்கு. சூரபத்மன், பானுகோபன், கஜமுகாசுரன், சிங்கமுகன் போன்ற அசுரர்கள் எல்லாருக்குமே வந்து வில்வித்தையை கற்றுக் கொடுக்கிற ஆசிரியராக இவர் இருந்திருக்காரு. முருகர் அந்த அசுரர் எல்லாரையும் வதம் செஞ்ச பிறகு இடும்பன் வந்து என்ன செய்யறாருன்னா சிவனை நினைச்சு பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு முறை அகத்தியருக்கு சிவன் மலையும் சக்தி மலையும் வந்து தேவைப்படுது. அப்போ முருகரை வேண்டி அந்த மலைகளை வாங்கிக்கிறாரு. அந்த ரெண்டு மலையையும் பூசவனம் அப்படின்ற இடத்துல வச்சு வணங்கி வந்துகிட்டு இருக்காரு அந்த அகத்தியர். அந்த அகத்தியர் எதிர்பாராத விதமா அந்த மலையை அங்கேயே வச்சுட்டு பொதிகை மலைக்கு போயிடுறாரு. இடும்பன் வேட்டைக்காக போயிருக்காரு குற்றால மலைக்கு. அந்த இடத்துல தங்கி இருந்து அகத்தியரை பார்க்கிறாரு. இடும்பனுக்கு முருகரை பார்க்க ஆசை இருக்கிறதா அந்த அகத்தியர்கிட்ட அவர் சொல்றாரு. அப்போ அசுரரா இருக்கிற இடும்பனுக்கு முருகரை பார்க்கிற எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு அவரு பூசவனத்துல விட்டுட்டு வந்த சிவன் மலையையும் சக்தி மலையும் எனக்கு கொண்டு வந்துட்டா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த ரெண்டு மலையையும் பொதிகை மலைக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றது இடும்பனோட ஒரு முக்கியமான வேலையா இருக்கு. முருகரை பார்க்கணும் அப்படின்ற ஆசையில இடும்பனும் சிவனை நினைச்சு வந்து தவம் புரிகிறாரு.
அந்த தவத்துக்கு அப்புறம் நீண்ட கம்புகள் அவரோட கண்முன்னாடி தோன்றுது. சிவனோட சக்தியால நாக பாம்புகளும் அந்த கம்புக்கு வந்து தராசு போல அந்த பாம்புகளை கட்டி பொதிகை மலைக்கு எடுத்துட்டு போறாரு. அந்த மலைகளை எடுத்துட்டு போறப்போ சுமை தாங்காமல் திரு ஆவினன்குடி அப்படின்ற இடத்துல இறக்கி வைக்கிறாங்க. அப்போ முருகர் வந்து சிறுவனா அந்த சிவன் மலையில அவர் வந்து விளையாடிட்டு இருக்காரு. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. அந்த சிறுவன் இறங்கவே இல்லை. சிறுவன் அதுக்கப்புறம் இடும்பனை வந்து தாக்குறாரு. இடும்பன் வந்து அதோட இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் இடும்பன் மனைவிக்கு புரிய வருது அந்த சிறுவன் வந்து முருகன் தான் அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தது முருகர் இடும்பனுக்கு வந்து முக்தி கொடுக்கிறாரு. அந்த நாள்ல இருந்து பழனி மலைக்கு பக்கத்துல தான் நீ இருக்கணும் அப்படின்னு வரம் கொடுக்கிறாரு. இடும்பன் எப்படி சிவன் மலையையும் சக்தி மலையையும் காவடி வடிவில தூக்கிட்டு வந்தாரோ அதே போல காவடி வழியா வழிபாட்டு பொருட்களை கொண்டு வர்றதை முதல்ல இடும்பனுக்கு வணங்கிட்டு தான் முருகரை வழிபடணும் அப்படின்ட்டு முருகர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம முதல்ல இடும்பனை தான் வணங்கணும் அப்படின்னும், இடும்பனை வணங்கினாலே முருகரை பார்க்குற அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னும், இடும்பனை வணங்கினா இன்னல்கள் தீரும் அப்படின்ட்டும் பல அருளை வந்து அவருக்கு கொடுக்குறாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஹிஸ்ட்ரி, இந்த இடும்பனை பற்றினது. நிறைய பேர் வந்து பழனிக்கு போயிட்டு வந்தால் இந்த இடும்பனை தரிசிக்கிறது கிடையாது. ஒரு சிலருக்கு இந்த மலை இருக்கிறதே அந்த அளவுக்கு தெரியறது இல்லை. கண்டிப்பாக நீங்கள் பழனி நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா கண்டிப்பாக இடும்பனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முருகரை போய் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.